ஆவி. ரெண்டாவது ஒரு காற்றை கொடுத்து பார்க்கலாம். ஆதியாகமம் 8:1 வாசிப்போம். ஆதியாகமம் 8:1 சீக்கிரம் வாசிக்கலாம். ரெண்டாவது காரியம், தேவன் நோவாவையும் அவனோடு பேழையில் இருந்த சகல காற்று மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். அந்த ஜலம் என்ன ஆயிடுச்சா? அமர்ந்தது. காற்றை வீச பண்ணினார். ஹல்லேலூயா. இங்க இந்த சம்பவம் எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். நான் சுருக்கமா சொல்லிட்டு போயிடுறேன். ஆண்டவர் இந்த தேசத்தை உலகத்தை அழிக்கணும்னு சொல்லி 40 நாள் என்ன செய்யறாரு? மழையை பெய்ய பண்றார். பூமியின் ஊற்றுகள் எல்லாம் திறக்கப்படுது. எல்லா உயிரினங்களும் செத்து போச்சு. ஹல்லேலூயா. எல்லா உயிரினங்களும் மாண்டுருச்சு. இப்போ இந்த பேழை என்ன செய்து மேல தத்தளித்து கொண்டிருக்கிறது. எங்க போய் லேண்ட் பண்றதுன்னு தெரியல, எங்க போய் நிக்கிறதுன்னு தெரியல. இவங்க பாட்டுக்கு போறாங்க. ஆண்டவர் வேலை என்ன செஞ்சிட்டாரு? கதவை அடைச்சிட்டாரு. உள்ள ஆண்டவர் சொன்னாங்க, ஜோடி ஜோடியாக உயிரினங்கள், நோவாவின் குடும்பம் உள்ள இருக்குது. இந்த பேழை தத்தளித்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட அநேக இடங்களில வாழ்க்கை வாழ்வதற்கு நம்ம தத்தளித்து கொண்டிருக்கலாம். எப்படி வாழ்வது, எங்க போறது, என்ன செய்யறது, ஒரு செட்டில் ஆக முடியலையே, ஒரு நிலைமைக்கு வர முடியலையேன்னு சொல்லி தத்தளித்து கொண்டிருக்கலாம். எப்படி ஆண்டவர் அந்த ஜலத்தின் மேல காற்று என்ன செஞ்சாரா? வீச பண்ணினார். ஹல்லேலூயா. அந்த காற்றை வீச பண்ணின உடனே அந்த ஜலம் என்ன ஆயிற்றா? அமர்ந்தது. 4வது வசனத்தை வாசிங்களேன். 7ஆம் மாதம் 17ஆம் தேதி பேழை அரராத் என்னும் மலையில தங்கிற்று. ஹல்லேலூயா. அது வரைக்கும் அந்த பேழை என்ன செய்யல, அது ஸ்டேபிளா நிக்கிறதுக்கு இடம் இல்ல. அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்குது. ஹல்லேலூயா. அங்கேயும் இங்கேயும் அலைப்பாஞ்சிட்டு கொண்டு இருக்கிறது. எப்போ தேவனுடைய காற்று அந்த ஜலத்தின் மேலே வீசப்பட்டதோ, ஹல்லேலூயா, அந்த ஜலம் அமர்ந்தது. அந்த பேழை போய் தங்குவதற்கு ஒரு நல்ல ஒரு இடம் கிடைச்சிருச்சு. ஹல்லேலூயா. என் அன்பு தேவ ஜனமே, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அலைந்து திரிந்துட்டு இருக்கீங்களா? எங்க போய் நிக்கிறது, எங்க ஸ்டேபிள் பண்றது, எங்க என் வாழ்க்கையை நான் வாழ்வது என்பதை அலைந்து திரிந்துட்டு இருக்கிறீங்களா? ஆசீர்வாதத்துக்காக அலைந்து இருக்கலாம், ஆசீர்வாதங்களுக்காக ஓடி திரிஞ்சிட்டு இருக்கலாம். என் வாழ்க்கை நிலைமை ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு காரியமும் என் வாழ்க்கையில கேள்விக்குறியாவே போயிட்டு இருக்குது. என் வாழ்க்கை எதை நோக்கி பிரயாணம் பண்றதுனே தெரியலையே. என் வாழ்க்கை அலைகிறது போல, இந்த கப்பல் எப்படி அலைந்திருக்கிறது போல என் வாழ்க்கை அலைஞ்சிட்டு இருக்குதுன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன் வாழ்க்கையை நோக்கி ஒரு காற்றை வீச பண்ண போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? கரங்களை தட்டி ஒரு வாழ்க்கையை கர்த்தர் ஒரு காற்றை வீச பண்ண போகிறார். அந்த காற்று உங்க வாழ்க்கையை ஸ்டேபிள் ஆக்க போகிறது. எப்படி இந்த படகு, இந்த பேழை அரராத் என்கிற மலையின் மேலே அது தங்கிற்றது. ஹல்லேலூயா. தேவனுடைய காற்று வீசின உடனே இன்னைக்கு அந்த அக்னியின் காற்று உங்க குடும்பங்களில வீசுவதாக, உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில வீசுவதாக. அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாயா? ஆசீர்வாதத்துக்காக அலைகிறாயா? சுகத்துக்காக அலைந்து கொண்டிருக்கிறாயா? உன்னுடைய தேவைகளுக்காக அலைந்து கொண்டிருக்கிறாயா? நீ கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த காற்று வீசும்போது இந்த காற்று உங்க நடுவில் வரும்போது, உங்க வாழ்க்கையில வீசப்படும் போது, அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கை, அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற உங்க குடும்பம், அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற உங்க ஜீவியம் இது அமரப்போகிறது. எத்தனை பேர் நம்புறீங்க? கரங்களை தட்டி ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த காற்று எங்க ஜனங்கள் மேலே வீச பண்ணுவீராக. இந்த காற்று எங்க ஜனங்கள் மேலே, எங்க வாலிப பிள்ளைகள் மேலே வீச பண்ணுவீராக. எதிர்காலம் எப்படி இருக்குன்னு தெரியல, எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியல, அலைந்து திரிந்துட்டு இருக்கீங்களா? நீங்க கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய காற்றை வீச பண்ண போகிறார். ஹல்லேலூயா. அந்த ஜலத்தின் மேல அந்த காற்று வீசின உடனே அவ்வளவு நேரம் தத்தளித்து கொண்டிருந்த அந்த படகு, தத்தளித்து கொண்டிருந்த அந்த பேழை, தத்தளித்து கொண்டிருந்த அந்த ஜீவியம் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அது அமரப்பட போகிறது. ஹல்லேலூயா. இது ஒரு பாதுகாப்பின் காற்றாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. உங்க குடும்பத்தை பாதுகாக்கிற காற்று, இரண்டாவது சபையை பாதுகாக்கிற ஒரு காற்று, மூன்றாவது எதிரியை பயமுறுத்துகிற ஒரு காற்று. ஹல்லேலூயா. நமக்கு எதிராக இருக்கிற எல்லா சூழ்ச்சிகள், எதிராக இருக்கிற எல்லா காரியங்களையும் இந்த காற்று உங்க வாழ்க்கையில வீச பண்ணும்போது அது உங்க வாழ்க்கையில அமர பண்ணும். ஹல்லேலூயா. இந்த காற்று உங்க வாழ்க்கையில ஸ்டேபிளாய் மாற்றும். ஹல்லேலூயா. அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையை அது நிலைநிறுத்துகிற ஒரு காற்றாக. ஹல்லேலூயா. எப்படி நோவாவின் குடும்பங்களுக்கு தேவன் ஒரு பேழையை கொடுத்து அதை பாதுகாப்பாய் தேவன் பிள்ளைகளை நடத்தினாரோ, அதே விதமா கர்த்தர் உங்களை இந்த சபையாகி இந்த பேழையில வைத்திருக்கிறதுக்கு காரணம் உங்க சன்னதி பெருக பண்ணுவாராக. ஹல்லேலூயா. நீங்க உங்க குடும்பங்களில கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தின் காரியங்களை நீங்க பார்க்கும்படியாக தான் கர்த்தர் இந்த நாளில உங்களை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு பாதுகாப்பின் காற்று உங்க நடுவில் வீச பண்ணுவதாக. ஏசாயா 59:19 வாசிப்போம். ஏசாயா 59:19. அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தருடைய நாமத்திற்கும் அவர் மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம் போல சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். ஹல்லேலூயா. அங்க ஒரு காற்று வீசுது. எங்க வீசுதான்? ஜலத்தின் மேல. சத்துரு வெள்ளம் போல உங்க வாழ்க்கையில வந்திருக்கலாம், வெள்ளம் போல சூழ்ந்திருக்கலாம், தத்தளித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, அவனுக்கு விரோதமாய் கர்த்தர் ஆவியானவர் கொடியேற்றுவார். ஹல்லேலூயா. அந்த காற்று உங்களுக்கு அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றும்படியாய், அவனுக்கு முன்பதாக ஜெயத்தை மேற்கொள்ள, அவனுக்கு முன்பதாக நீங்க ஜெய பிள்ளைகளாய் மாறுவதற்கு இந்த காற்று உங்களுக்கு உதவி செய்கிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. முதலாவது காற்று என்ன பார்த்தோம்? அந்த காற்றிலிருந்து என்ன வந்தது? ஜீவன் தந்த காற்று. இரண்டாவது காற்று பாதுகாப்பு.